3 மாதங்களில் கவிழ்ந்த பிரதமர் மிஷேல் ஆட்சி, பிரான்ஸ் பிரதமருக்கு வந்த சோதனை. பிரான்சில் நம்பிக்கை வாக்கெடுப்பில் தோல்வி அடைந்ததால் பிரதமர் மிஷேல் பர்னியேர் தலைமையிலான ஆட்சி கவிழ்ந்தது. கடந்த செப்டம்பர் மாதம் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலில் மையவாத கூட்டணி, இடதுசாரிகள் கூட்டணி, அதிதீவிர வலதுசாரிகள் கூட்டணி போட்டியிட்டன. இதில் வலதுசாரிகளின் தேசிய பேரணி கட்சி வெற்றி பெற்றது. பின்னர் பல்வேறு எதிர்ப்புகளுக்கு மத்தியில் மிஷேல் பிரான்ஸ் நாட்டின் பிரதமராக அறிவிக்கப்பட்டார். இந்த நிலையில் பிரான்ஸ் நாடாளுமன்றத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன் வரும் 2025ம் ஆண்டுக்கான பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. இதற்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தன. ஆனாலும் அதிபரின் சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி பட்ஜெட்டை கட்டாயம் நிறைவேற்றுவேன் என பிரதமர் மிஷேல் தெரிவித்திருந்தார். மிஷேலின் இந்த பேச்சை வன்மையாக கண்டித்த எதிர்க்கட்சிகள் அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தன. இந்த தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்பில் மிஷேல் தோல்வி கண்ட நிலையில் தற்போது அவரின் ஆட்சி பறிபோயிருக்கிறது. தோல்வியை தொடர்ந்து பிரதமர் பதவியை மிஷேல் பர்னியேர் ராஜினாமா செய்தார். இதனிடையே எதிர்க்கட்சிகளின் தீர்மான வாக்கெடுப்பின் மூலம் பிரதமர் மிஷேல் ஆட்சி பறிபோயிருக்கும் நிலையில் தற்போது அதிபர் இமானுவேலும் பதவி விலக வேண்டும் என எதிர்க்கட்சிகள் கடுமையான நெருக்கடியை கொடுத்து வருவதாக கூறப்படுகிறது. புதிய பிரதமரை தேர்ந்தெடுப்பதில் காலத்தை வீரியம் செய்ய வேண்டாம் என்றும் பிரான்ஸ் அரசு எந்த நேரத்திலும் கவிழ்வதை அனுமதிக்க முடியாது எனவும் சபாநாயகர் அதிபர் இமானுவேல் மேக்ரோனை வலியுறுத்தியிருக்கிறார். அதே சமயத்தில் அடுத்த பிரதமர் யார் என்றும் அவர் எப்போது அதிபர் நியமனம் செய்வார் என்று எந்த அறிகுறியும் இல்லை எனவும் சொல்லப்படுகிறது. ஆனால் பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் அதிபரின் நெருங்கியவர்கள் என இருவரின் பெயர்கள் தற்போது பிரதமரின் பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறது.